வணக்கம் மக்களே, welcome back to our channel INFO366. Tamil Nadu பிளேயர்ஸ்க்கு வந்து பாதுகாப்பு இல்லை, அவங்க மேலே ஒரு தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்னு பரபரப்பாக ஒரு விஷயம் வந்து நியூஸ் சேனல்ஸ் எல்லாத்துலேயும் நம்ம பார்த்துருக்கோம். உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல என்ன நடந்தது, நம்ம பிளேயர்ஸ் தமிழ்நாடு பிளேயர்ஸ் வந்து சேஃபாக தான் இருக்காங்களா அப்படின்ற நிறைய கேள்விகள் இருக்கும். அது எல்லாத்துக்குமே மு.க. ஸ்டாலினும் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் ரெண்டு பேருமே வந்து ஒரு ஆக்ஷன்ஸ் எடுத்து அவங்க எல்லாருமே சேஃபாக தான் இருக்காங்க, நீங்கள் பயப்படுற மாதிரிலாம் ஒரு விஷயமுமே கிடையாது, வதந்திகளை பரப்பாதீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸ்டில் அங்கே உண்மையாலே என்ன நடந்தது, நம்ம பிளேயர்ஸ் தாக்கப்பட்டாங்களா அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. யூஸ்வலாகவே யூனிவர்சிட்டிஸ்க்கு நடக்கக்கூடிய kabaddi டோர்னமெண்ட் வந்து இப்போ பஞ்சாப்ல நடந்துட்டுருக்கு. அந்த டோர்னமெண்ட்ல கலந்துக்கிறதுக்காக நம்ம தமிழ்நாடு பிளேயர்ஸ் எந்தெந்த யூனிவர்சிட்டியிலேருந்து போயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மதர் தெரேசா, பெரியார் அண்ட் அழகப்பா இந்த 3 யூனிவர்சிட்டிஸ்ல இருந்தும் கிட்டத்தட்ட 36 பிளேயர்ஸ், அதாவது ஃபீமேல் பிளேயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா kabaddi டோர்னமெண்ட்டுக்காக அங்கே போயிருக்காங்க. அந்த பிளேயர்ஸ் கூட 3 டீம் மேனேஜர் அண்ட் 3 கோச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா கூட போயிருக்காங்க. பஞ்சாப்ல இருக்கக்கூடிய பத்திந்தா டிஸ்ட்ரிக்ட்ல தான் இந்த டோர்னமெண்ட் நடந்துட்டு இருக்கு. நேற்று வந்து நடந்த பஞ்சாப் டோர்னமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல இருந்து மதர் தெரேசா யூனிவர்சிட்டி டீமுக்கும் அண்ட் வந்து பீகாரோட தர்பந்தா அவங்களோட டீமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டோர்னமெண்ட் நடந்துட்டுருக்கு. அந்த நடந்துட்டுருக்கப்போ ஒரு பாயிண்ட் கிளாஷ், யாருக்கு வந்து பாயிண்ட் போகணும் அப்படின்ற ஒரு கிளாஷ்ல வந்து பயங்கரமாக சண்டை வந்து ரெண்டு டீமுமே வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை வந்து அடிதடியாக மாறி ஒரு தாக்குதலே நடந்திருக்கு. ரெண்டு டீமுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம ஃபைட் மாதிரி ஒன்று போயிருக்கு. இதை வந்து இருந்த கோச், அதாவது பாண்டியராஜ் அப்படின்றவங்க வந்து அந்த கோச், நம்ம தமிழ்நாடு கோச் வந்து நம்ம பிளேயர்ஸ்க்கு சப்போர்ட்டாக வந்து இருந்தனால அவரை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறாங்க. உடனே இந்த விஷயம் வந்து பரபரப்பாக பேசப்படுது. நம்ம தமிழ்நாடு பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து தாக்கப்பட்டிருக்காங்க, கோச் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வெடிக்கும் போது இங்கேருந்து வந்து சிஎம் அண்ட் அந்த உதயநிதி ஸ்டாலின் வந்து இதுக்காக ஒரு ப்ராப்பர் ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அதுக்காக அவங்க ப்ராப்பரான ஒரு விளக்கமும் கொடுக்குறாங்க. நம்ம பிளேயர்ஸ் எல்லாருமே சேஃபாக தான் இருக்காங்க, அரெஸ்ட் பண்ண அந்த கோச்சையுமே வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க, அவங்க எல்லாருக்குமான பாதுகாப்பை நாங்கள் வந்து அஷ்யூர் பண்ணியிருக்கோம், எதுவுமே பயப்படுற மாதிரி கிடையாது, எந்த ஒரு வதந்திகளையும் வந்து பரப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த பிளேயர்ஸ் எல்லாரையுமே டெல்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷிஃப்ட் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாடு ஹவுஸில் அவங்களுக்கு தேவையான ஃபுட்டு அண்ட் வந்து அக்காமடேஷன்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்க எல்லாருமே கம்ப்ளீட்டான ஒரு சேஃபாக வந்து இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறாருன்னா, முக்கியமாக இதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸுமே வந்து வேற ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கோ வேற ஒரு இடத்துக்கோ போய் வெளியே போய் வந்து டோர்னமெண்ட்ஸ் அட்டன் பண்ணுறப்ப அவங்களுக்கு வழக்கமாக இருக்கக்கூடிய ப்ரொடெக்ஷன் இதை விட அதிகமான ப்ரொடெக்ஷன் வந்து கொடுப்போம், அவங்களுக்கு கூடுதல் கவனிப்புகள் இருக்கும், அவங்களோட பாதுகாப்புக்கு எந்த ஒரு பாதிப்புமே இல்லாத வகையில தான் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிளேயர்ஸோட டோர்னமெண்ட்ஸ் எல்லாமே வெளியூரில் நடக்கும் அப்படின்றத ரொம்பவே அஷ்யூர் பண்ணியிருக்காரு உதயநிதி ஸ்டாலின். இதில் என்னன்னா, இப்படி ஒரு சம்பவம் நடந்தக்கப்புறம் தான் நம்ம பிளேயர்ஸ்க்கு ஒரு ஆபத்து இருக்குது, இல்லை நம்ம பிளேயர்ஸ் வந்து வெளியே தாக்கப்படுறாங்க அப்படின்னு ஒரு சம்பவம் நடந்தக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு ரெகுலேஷன்ஸ் அண்ட் வந்து ஒரு டேர்மை கொண்டு வராங்க. இதை முன்னாடியே வந்து அவங்களுக்கு ப்ராப்பரான அந்த ப்ரொடெக்ஷன் கொடுத்து ஒரு ப்ராப்பரான கைடன்ஸோடு அவங்க போயிருந்தாங்க அப்படின்னா இப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மியாக ஆக்கியிருக்கலாம். ஸோ இதுக்கப்புறமாவது இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தால் தான் அதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் ப்ரிகாஷ்னரியாக நிறைய ஆக்ஷன்ஸ் எடுத்தாலே இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து தவிர்க்கலாம் அப்படின்றது தான் வந்து பலரோட கருத்தாகவுமே இருக்குது. இந்த சம்பவம் பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றதெல்லாம் வந்து கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெகுலரான இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ்க்கு மறக்காமல் INFO366 subscribe பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then is bye from Divya.